ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான உன் துணைக்கு உன் மீது இப்பொழுது அளவு கடந்த அன்பு வந்துவிட்டது. என்னப்பா சொல்கிறீர்கள், என் மீது அன்பு வந்துவிட்டதா என்ற சந்தேகத்துடனே நீ என்னை கேட்கின்றாயே தங்கமே. நாங்கள் இருவரும் எப்பொழுதும் சண்டை வந்து கொண்டே தான் இருக்கின்றது. எங்களுக்குள் சந்தோஷம் என்ற ஒன்று இல்லவே இல்லை என்று ஏங்கி தவிக்கும் என் பிள்ளைகளுக்காகவே நான் இதை உன்னிடம் கூற வந்து உள்ளேன் தங்கமே. உன்னுடைய உயிரான உன்னுடைய துணை உன் மீது இப்பொழுது அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வைத்து விட்டார். எப்பொழுதோ அவர் மனம் திருந்தி வருந்தியும் விட்டார். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் உங்கள் இருவருக்கும் அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருக்கின்றது. இதன் செயல் கர்மா தான். விதி விதிக்கப்பட்டதை யாராலும் மாற்ற முடியாது தங்கமே. இந்த நேரத்தில் இவ்விடத்தில் சண்டை வரும் என்று இருந்தால் நிச்சயம் அது வந்தே தீரும். ஆனால் அந்த சண்டை மிக நேரம் நீண்ட நேரம் நீடித்து இருக்காது செல்லமே. அனைத்தையும் நான் மாற்றி வைப்பேன். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்தால் வாழ்க்கை அமைதியாகவும் சிறப்பாகவும் இருக்கும். நீ அதிகம் பேசும் பொழுது அவர் மௌனமாக இருப்பதால், அவர் அதிகம் பேசும் போதும் நீ மௌனமாக இருந்தால் உங்கள் இருவருக்குள்ளும் சண்டை பிரச்சனைகள் வரவே வராது தங்கமே. அப்படி வாழ்க்கையை நடத்தி பார், நிச்சயம் உனக்கு வாழ்க்கை சிறப்பை கொடுக்கும். மௌனமே ஒரு சிறந்த மருந்து என்பார்கள். நிச்சயம் அது நிதர்சனமான உண்மை தங்கமே. கவலைப்படாதே, உன் எதிர்காலத்தை வசந்த காலமாக நான் மாற்றப் போகின்றேன். இன்றைய சூழ்நிலையை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கின்றாய். இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறவிருக்கின்றது. உன்னுடைய துணைக்கே உன் மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் வந்துவிட்டது. இனி நீ செல்லும் காலம் அனைத்தும் உனக்கு வெற்றி காலமாகவே இருக்க போகின்றது. நான் உன் கூடவே இருந்து உனக்கு நல்லது மட்டுமே செய்ய போகின்றேன். இனி நீ வெற்றி பாதையில்தான் பயணிக்கப் போகின்றாய். அனைத்து பாதைகளிலும் உனக்கு உறுதுணையாக நான் இருந்து வழி நடத்துவேன். மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.